இங்கே பார். Hello friends, J M Tamil Solar Tech கொடுத்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கோயில்பட்டியிலேருந்து குருமலை போகிற வழி, ஓகேங்களா. இது வந்து முடுக்கலாம் குளம், ஓகேங்களா.
ஊத்துப்பட்டு பக்கம் ஒரு மூணு கிலோமீட்டர்.
ஊத்துப்பட்டியிலேருந்து பக்கம். அவர் பார்த்தீங்கன்னா உத்தரகுமார்ன்றதுக்கு தான் போட்டு கொடுக்க போகிறோங்க. ஒரு நானூறு அடி போரு, ஐநூற்றி நாற்பது வாட்ஸு யூடிஎல் பேனல், ஓகேங்களா. ஸ்ட்ரக்சர் எல்லாம் ரெடி பண்ணிட்டுங்க, ஓகேங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் படுத்துருந்தேங்க. உண்மையும் நேர்மையும் கரெக்டாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு எல்லாமே வந்து சேரும், ஓகேங்களா. இந்த உள்ள பிரபஞ்சம் அதான் கற்றுக் கொடுக்குது. அப்படி கற்றுக்கிருந்தீங்களா கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா. வாங்க வீடியோக்குள்ளே போய் அவருக்கு போரில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறாரு. இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கர் வச்சுருப்பா அப்படி ஆட்டுங்குது. சோளக்கொட்டை போட்டுங்கிற அப்படி இங்கெல்லாம் பண்ணி வரும், ஓகேங்களா. நைட்டில் இங்கே தான் படுத்துருந்துங்க. வேலை முடிச்சிட்டுங்க. ரெடி பண்ணிட்டீங்களாண்ணா? இறக்கி கொடுத்துட்டு போயிடலாமா?
ஆ ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. ஆ வீடியோ பார்க்கணுங்க.
ஆ, முடிச்சு கொடுத்துட்டு போகலாம். ஆ, வீடியோ
தண்ணி வரும்போது ம- மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
வீடியோ வீடியோ பார்க்கலாம், ஓகேங்களா.
ம்
நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். விவசாய க விவசாய நண்பர்கள் இருந்தீங்கன்னா நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து சும்மா இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போடுறாங்க. தண்ணி நிறைய வரணும், அவங்க விவசாயம் பண்ணி நல்லா பொழைக்கணும். ஐஐடியில் இருக்கிறவங்களாம் விவசாயம் பண்ணுறாங்க, ஓகேங்களா. நாம் விவசாயம் பண்ணுறதை விட்டுட்டு பாருங்கள், அவங்க விவசாயம் பண்ணுறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வண்டியில்
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபது இருபது ஸ்டேஜு இந்த போரில் இறக்க போகிறோங்க, ஓகேங்களா. ஃபைவ் ஹெச்பி.
கட் பண்ண அந்த உள்ளக்கிற கவுரை உள்ளாக்குது பாரு ஒரு
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா போட்டுங்க ரெண்டு இன்ச்சு டெலிவரி, ஓகேங்களா. போட்டு தண்ணி ஓடினு இருக்குது, சூப்பராக சக்ஸஸாக ஓடிடுச்சு, ஓகேங்களா. பத்து பேனல் ஐநூற்றி நாற்பது வாட்ஸு, பத்து பேனல் போட்டுனுக்குறேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ டைமு? ஒம்பது மணியா? ஒம்பதரை ஆயிடுச்சு. பத்து பேனல் போட்டு வந்து ஒரு முந்நூற்றம்பது அடி இறக்கி விட்டுனுக்குறேங்க, ஓகேங்களா. நானூறு அடி போகிற முந்நூற்றம்பது அடி இறக்கி விட்டுனுக்குறேன். கொஞ்சம் தண்ணி பாருங்கள், ஓகேங்களா. வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன பண்ண பண்ணு பார்க்கலாம். எலுமிச்சிங்க எதுனா இருக்குதாக்கா?
எலுமிச்சை
எலுமிச்சிங்க.
சரி பரவாயில்ல விடு. அவரை கோயில் புத்தகத்தில் என்ன நம்ம
ஆ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஓடின்னு தான் இருக்குது, ஓகேங்களா. எம்சிபி வச்சு அஞ்சு ஹெச்பி போட்டு விட்டுங்க. சூப்பராக தண்ணி ஊற்றுது. பேனல் பார்த்தா ப பைபேசல் பேனலு ஐநூற்றி நாற்பது வாட்ஸு யூடிஎல்.
இறக்கி விடலாமா? ஆ, கயிறு வாங்கிட்டு வர சொல்லுங்க.
சரி வேணாடா.
கயிறு கயிறு
சரி நாலு பைப், அவ்வளோதான்.
நாலு அஞ்சு சரியாக போயிடும்.
நாலு பைப்பு தாங்க இது.
அஞ்சு பைப் இருக்குது, சரியாக போயிடும். அங்கே ஒரு லென்த் வருது இல்லை.
எங்க? ஓ, அதுலையா?
போட்டு கொடுத்து. உங்கள் பேர் ஜி?
ஏன்னா செல்வம்ண்ணே.
உங்கள் பேர் செல்வமா?
ஆமாண்ணே.
ஓகேங்களா? இது என்ன ஊர்?
ஆ ஓகேண்ணே. ஏன்னா மூணு முடுக்கலாங்க.
ஓகேங்களா? சோலார் போடலாமா? கட் பண்ணி ஓகே.
ஆ போடலாண்ணே, சூப்பராக இருக்குண்ணே.
சரி சரி ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ரெண்டு இன்ச்சு டெலிவரி. தண்ணி ஊற்றுது, தண்ணி வந்து ரெண்டு இதாகுது. இதில் வந்து சோளக்கொட்டை போட்டுனுக்குறாங்க. ஆமாம், ஓகேவாடா தண்ணி?
ஏண்ணா
ஓடியே ஓடியே நில்லுங்க அப்படியே.
அவர் அவர் கேட்காரு.
ஏ வாக்கா நில்லுற போய் ஓடி நில்லு, போட்டு எடுக்கல ஓடு. அப்படியே இருக்குதா? ஆமாம், ஓகேவா தண்ணி? ஆ குடிக்கிறீங்களா? தொட்டு பாரு எப்படி இருக்குதுன்ட்டு. நல்லா இருக்குதா? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்களுக்கு தான் போட்டு கொடுத்துன்னு இருக்குது ரெண்டு பேரும் ஓகேங்களா? விவசாயம் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா?
பாப்பாவை கொண்டு இவன் கிழக்க நிக்கல, நான் வேற கூட.
ஓகே,
அப்ப நம்ம
அப்படியே ஓட்டுலாம் இருங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த பைப் அங்கிட்டு இருக்குது, அங்க இரு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டுங்க, எல்லாமே செட் பண்ணியாச்சு.
ஒரு வீடியோ கொடுத்துருங்க.
ஓகேங்களா? ஐம்பது தான். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது தான் ஓடுது, ஆனால் தண்ணி வந்து ரன் ஆகுது. இது motor status, over volt, dry runner, short circuit, flat சுவிட்சு, இப்போ ஓப்பன் பேஸு. கரண்ட் வந்து தண்ணி இல்லைனா கூட ட்ரை ரன்னரில் ஆஃப் ஆயிரும். ஓகேங்களா? ஆன் பண்ணியாச்சு. லோ வோல்டேஜ்லையும் ஓடின்னு தான் இருக்குது. பைபேசியல் பேனல் போட்டுருக்குது ஐநூற்றி நாற்பது. தண்ணி லோ வோல்டேஜாக இருக்குது, வெயில் வர வர வரும்.
ம்.
அக்கா உங்களுக்கு ஓகேவா? ஆ
ஓகேண்ணா,
ஓகேண்ணே.
ஓகேவா?
சந்தோஷம்ண்ணா,
ஆ ஆமா.
சந்தோஷமா?
சந்தோஷம்ண்ணா.
ரொம்ப கஷ்டப்பட்டு போர் போட்டிங்களே, எவ்வளோ ஆயிடுச்சு செலவு?
செலவு போருக்கு மட்டும்.
செலவு போரெல்லாம் சேர்த்து ஒரு மூன்றரை, ரெண்டே முக்கால்.
ஆ எல்லாம் சேர்த்து இப்போ பைப்பு பம்பு மூன்றரை ஆயிடுச்சு எல்லாம், போர் கீர் போட்டது எல்லாமே.
ஆமாம், எல்லாம் சேர்த்து மூன்றரை ஆயிடுச்சு. மூன்றரை ஆயிடுச்சு. ஆமாம்,
ஆமா.
சரி, உங்கள் ஊர் உங்கள் ஊர் என்ன ஊர்?
ஊர் முடுக்கலாங்க.
முடுக்கலாங்குளம்.
முடுக்கலாங்குளமா?
ஆ.
சரி. இந்த மாதிரி கரண்ட் இல்லாமல் போடலாம் தானே?
ஆமாண்ணா, என்னென்ன
ஆ போடலாம். ம்.
இது வந்து த்ரீ பேஸில் ஓட்டிக்கலாம்.
செய்கிறது இப்போ?
அது வந்து சிங்கிள் பேஸ்னால் அப்புறமா கொஞ்ச நாள் ஆகட்டும், அது வேணா இது பண்ணிக்கலாம். ஏன்னா சிங்கிள் பேஸ் ஒன்று
இப்ப அது அப்படி விடக்கூடாது, போருக்குள்ள தண்ணி இறங்கிற போகுது மண்ணு.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது,
ஆ?
பக்கத்தில் விழுந்து தானே ஊர் பக்கத்துல விழுதுல அதுவா?
ஆமா ஆமா,
அதெல்லாம் ஒன்றும் இறங்காது, அதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
பைப்பு கட்டி விடணும்.
போட்டாச்சு, முடிச்சிட்டுங்க. ஓகேங்களா?
போருக்குள்ள தண்ணி வீருங்களா தம்பி? கிடங்குள்ள
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். கஷ்டப்பட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டுமான்னு தெரியுங்கன்னு எனக்கு பார்த்தீங்களா. விவசாயிங்க வந்து ஏதோ ஒரு ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு தான் இதெல்லாம் கடன் வாங்கி தான் போட்டுக்கிறாங்க. அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க ரன் பண்ணி இது வந்து அவங்க எடுத்துடணும். அப்போ தான் விவசாயம் ஜெயிச்ச மாதிரி. ஓகேங்களா? இந்த பிடிச்சிருந்தா நிறைய பேர் ஷேர் பண்ணுறது மூலம் யாருக்கோ ஒருத்தர் ஏழைங்களுக்கு யூஸ் ஆகும். டிசிஓமோ இல்லை வீட்டுக்கோ இல்லை போருக்கு கிணறுக்கு எல்லாம் போட்டு கொடுக்குறேன். J M Tamilminnal போட்டால் நம்ம சேனல் வரும். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் செஞ்சுக்கிறேன். நான் உங்களுக்கு ஜெயமாதேஷ் ஓடினே இருப்பேன். என்னால் முடிஞ்ச அளவு ஏழைங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு ஆசை. காசுக்கோசரம் போக மாட்டேன். ஓகேங்களா? அது மட்டும் நினச்சிக்காங்க. இது வந்து தொழில். அவர் வந்து ஒரு மாதமாக ஃபோன் பண்ணி நீ தான் போட்டு கொடுங்கன்னு வந்து போட்டுங்கிறாங்க. இங்கே இருக்கிறாங்க ஆளுங்க, இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் போட்டு கொடுங்கன்னு ரெண்டு இன்ச் பைப் போடும், சூப்பராக தண்ணி வருது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெயமாதேஷ். பாய். தண்ணி பாருங்கள்.
ஹலோ என்னடா?
இந்த பேனல் இருக்குது, போர் ரன்னிங் டெலிவரி. ஓகேங்களா?